ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன அப்டேட் நீங்கள் பார்க்கலாமா? நம்ம அபியும் ராகவும் வந்து அப்படியே வந்து நேர்க்கிற டைமில் ராகவ் வந்து அபி வந்து சொல்லும், கொஞ்சம் கார் நிறுத்துறீங்களா, நான் கொஞ்சம் எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணின்னு வரேன்னு. நம்ம அபியை வந்து இறக்கி விட்டு முகம்லாம் கழுவி நேர்க்கிற டைமில் வந்து நம்ம ராகவ் வந்து அபியை பார்த்து சொல்லுவார், என் அக்காவுக்கு நீ துரோகம் பண்ணுறலச்சி, என் வாழ்க்கையில் நீ ஏன் தாண்டி வந்த, நீ இல்லைன்னா நான் நிம்மதியாக இருப்பேன், நீ வேணும், நீ என் வாழ்க்கையில் வரணும்னு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன், இன்றைக்கி என் வாழ்க்கையில் கிடைச்சும் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியலன்ட்டு நம்ம ராகவ் வந்து அப்படியே காருக்குள்ளே புலம்பினே இருக்கும் போது நீ வேண்டவே வேண்டான்ட்டு கார் எடுத்துன்னு ரொம்ப வேகமாக ஓட்டின்னு போயிடுவார். நம்ம அபி முகம் கழுவிட்டு அப்படியே திரும்பி பார்க்கும்போது ராகவோட கார் மூவ் ஆகிட்டு இருக்குங்க. அந்த இடத்துல நம்ம அபி வந்து அந்த ஒரு பெண்மையை வந்து அழகாக ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க. ஏன் ராக்கிபா, ஏன் நீ இப்படி பண்ணுற? அன்றைக்கி வந்து நான் ரிசப்ஷன் நடக்கும் போது என் கையை வந்து நீ பிடிக்கும் போது என்னை நீ எவ்வளோ நேசித்தேன்னு நான் அதை உணர்ந்தேன். இன்றைக்கி உன்னோடு நான் சேர்ந்து வாழும் போது சந்தோஷமாக இருக்கலான்ற டைமில் என்னை வெறுக்கிறிய ராக்கிபா. இன்றைக்கி ஒரு உண்மையை உன்கிட்ட சொல்லணும்னு பார்த்தா உன் அக்காவை கல்யாணம் பண்ணியிருக்கிற முரளி வந்து ரொம்ப கெட்டவன், அவன் நல்லவனே இல்லைன்னு உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. ஆனால் அக்காவோட வாழ்க்கை கெட்டுடுமான்னு எனக்கு பயமாக இருக்க ராக்கி பாயின்ட்டு நம்ம.